ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால், கனமழை காரணமாக நாளை சென்னையில் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் நாளை விடுமுறை. மொழி விவரம் இதோ. இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
இன்றைய டிசம்பர் 2, 2025 முக்கிய செய்திகள் சில இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. கனமழை காரணமாக விடுமுறை அறிவிப்பு. சென்னை மாவட்டத்தில் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் 3, 2025 விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திலும் அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் ஆகியவை நாளை நடைபெறவிருந்த தேர்வுகளை ஒத்திவைத்துள்ளன. நாளை டிசம்பர் 3, 2025 புதன்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களின் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. கனமழை காரணமாக விடுமுறை அறிவிப்பு. சென்னை அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் தொடர் கனமழை மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி. திருவள்ளூர் அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. செங்கல்பட்டு பள்ளிகளுக்கு மட்டும் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. தேர்வு ஒத்திவைப்பு. அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் ஆகியவை நாளை டிசம்பர் 3 நடைபெறவிருந்த அனைத்து இளங்கலை, யுஜி, முதுகலை, பிஜி மற்றும் தொழில்முறை பட்ட தேர்வுகளை ஒத்திவைத்துள்ளன. தேர்வுகள் நடைபெறும் மாற்றுத் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். மழை எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக சென்னை மற்றும் வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி சென்னை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள மாவட்டங்களில் அடுத்த 12 முதல் 24 மணி நேரத்திற்கு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதால் இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.